பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
போலீசாருடன் Annamalai வாக்குவாதமா? திமுகவின் சதி திட்டம். கோவையில் நடந்தது என்ன? கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் Annamalai மற்றும் காவல்துறை இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது தொடர்பாக பாஜகவினர் நேற்று இரவு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் பாஜக மாநில தலைவர் Annamalai விளக்கம் கொடுத்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் நான்கு நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் இரண்டு நாட்கள் முன்னதாக பிரச்சாரம் செய்வதை நிறுத்தும் விதிமுறைகள் மற்றும் இரவு பத்து மணி வரை மட்டுமே பிரச்சாரம் செய்ய முடியும். அதனை மீறினால் அவர்கள் மீது நடவடிக்கை பாயும். இதனால் களத்தில் அரசியல் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் மாநில தலைவர் Annamalai போட்டியிடுகிறார். தேர்தல் நெருங்கி வருவதால் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்ட Annamalai நேற்று இரவு பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு இரவு வீடு திரும்பும் போது போலீசார் அவரை தடுத்து நிறுத்தியது பரபரப்பாக சென்றது. கோவை தொகுதியை உற்று நோக்கும் அனைவரும் Annamalai யின் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நேற்று கோவை சூலூரில் Annamalai மற்றும் பாஜகவினர் காரில் பயணித்தனர். அப்போது வழிமறித்த காவல்துறையினர் இரவு பத்து மணியை கடந்து விட்டதால் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தினர். அப்போது Annamalai தான் பிரச்சாரம் செய்யவில்லை, பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வீட்டுக்குத்தான் செல்கிறேன் என தெரிவித்தார். ஆனால் காவல்துறையினர் மாற்று பாதையில் செல்ல அறிவுறுத்தினர். இதனால் Annamalai காவல்துறையினரிடம் தான் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளாத நிலையில் போலீசார் ஒருதலை பட்சமாக செயல்படுவதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பரபரப்பாக காணப்பட்டது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் Annamalai தனது இணைய பக்கத்தில் அற்ப காரணங்களுக்காக இன்று மீண்டும் எங்கள் பிரச்சார வாகனத்தை போலீசார் நிறுத்தினர். இதன் மூலம் திமுக அரசின் அத்துமீறல்கள் எல்லை மீறியுள்ளன. போலீசாரின் செயல் என்பது தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. இது பற்றி போலீசாரிடம் விளக்கியும் கூட அவர்கள் மாற்று வழியில் செல்லும்படி கூறினார்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கும் தேர்தலில் மூன்று ஆண்டு காலமாக தவறான ஆட்சி வழங்கி வரும் திமுகவை மக்கள் ஏற்க மறுத்து மக்கள் தங்களின் கோபத்தை காட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். கோவை தொகுதியில் பாஜகவின் வாக்கானது கணிசமாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே திமுக கட்சி Annamalai க்கு இப்படியான நெருக்கடியை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஜூன் நான்கிற்கு பிறகு மக்கள் இந்த அரசிற்கு பாடம் புகட்டுவார்கள் என Annamalai கூறியது குறிப்பிடத்தக்கது.
Not about conveying the message. I never campaign, sir. Nine fifty eight my life is off.
ஒரு நிமிஷம். My my mic is off at nine fifty eight, light is on at nine fifty eight. நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க. ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருக்காரு. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுக்கு மேல நான் பிரச்சாரம் பண்றேன். தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், Annamalai சொன்னேன், எந்த வார்த்தை சொன்ன நீங்க காட்டுங்க. இங்க நான் நின்று இருக்கும் போது பத்து மணிக்கு மேல இந்த ஸ்பாட்டுக்கு வரேன். எங்கேயாச்சும் நானு பிரச்சாரம் பண்ணா ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்தேன். எப்படி அது பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது. பத்து மணிக்கு கேண்டிடேட் வீட்டுக்கு போறான். என் பாட்டு கார்ல போறேன். பத்தரை மணிக்கு ஒரு கடையில டீ குடிக்கிறேன். பத்தரை மணிக்கு கடையில டீ குடிக்க கூடாது. ஒன்பது மணி கேதரான கிரௌட், ஒன்பது மணி கேதரான கிரௌட். நீங்க ரூல்ஸ் காட்டுங்க. பத்து மணிக்கு மேல கேண்டிடேட், ஒரு நிமிஷம், பத்து மணி கேண்டிடேட் ரோட்ல இருக்கணும். நீங்க சொல்லுங்க சார். ஒரு நிமிஷம், நான் பேசுறேன். நான் பேசுறேன். நான் நீங்க வீடியோ காட்டுங்க. நான் பிரச்சாரம் பண்ண வீடியோ காட்டுங்க. ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு லைட் போட்டேன், மைக் ஆன் பண்ணேன். ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு ஆஃப் பண்ணிட்டேன். காருக்குள்ள கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். எங்க நான் கேட்டேன்? நான் ஒரு வார்த்தை பேசல. கேண்டிடேட் ரோட்ல போனா என்ன சார் அர்த்தம்? நீங்க பிரச்சனை பண்ணாலும் கட்சிக்கார கொடி தூக்கிட்டு வந்திருக்கலாம். நீங்க பிரச்சனை பண்ணாலும் sir, you are bias sir, Stalin sir, you are bias sir. நீங்க வந்து நேர்மையா இல்ல. எலெக்ஷன்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.